நெல்லை மாவட்ட அறிவியல் மையத்தில் மக்காத கழிவுகளில் கலைப்பொருட்கள் உருவாக்கும் போட்டி மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் பங்கேற்பு. பொறியாளர் தினத்தையொட்டி நெல்லை மாவட்ட அறிவியல் மையத்தில் மக்காத கழிவுகளில் கலைப்பொருட்கள் உருவாக்கும் போட்டிகள் நடைபெற்றது. காலை 10 மணி முதல் 6ஆம் வகுப்பு தொடங்கி 8ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கான மக்காத கழிவுகளிலிருந்து கலைப்பொருட்கள் உருவாக்கும் போட்டியும் பின்னர் பொதுமக்களுக்கான முப்பரிமாண கோலப் போட்டியும் நடைபெற்றது. பாலிடெக்னிக் பொறியியல் மாணவர்களுக்கான சுமை தாங்கும் கட்டுமானங்களை உருவாக்குதல் குறித்த போட்டிகளும் நடைபெற்றது. தொடர்ந்து 15ஆம் தேதி களிமண்ணால் அறிவியல் மாதிரிகள் உருவாக்கும் போட்டியும் 3 முதல் 5ஆம் வகுப்பு மாணவர்கள் தாத்தா பாட்டியுடன் கலந்து கொள்ளும் எதிர்காலம் என்னும் தலைப்பிலான ஆடை அலங்கார போட்டியும் பொறியியல் மாணவர்களுக்கிடையே நீண்ட இடைவெளி கட்டுமான உருவாக்குதல் போட்டியும் நடைபெறுகின்றன. மாவட்ட மாணவர்களிடையே அறிவியல் ஆர்வத்தையும் பொறியியல் ஆர்வத்தையும் தூண்டும் வகையில் இந்த போட்டிகள் நடத்தப்படுவதாக மாவட்ட அறிவியல் மைய அலுவலர் குமார் தெரிவித்தார். ஏற்பாடுகளை அறிவியல் மைய கல்வி அலுவலர் லெனின் சிறப்பாக செய்திருந்தார்.
என் பேர் லக்ஷா பரத். நான் ஜெயராஜேஷ் மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். நான் 8th standard படிக்கிறேன். Tirunelveli சயின்ஸ் சென்டரில் இன்றைக்கி காம்படிஷன் வச்சுருந்தாங்க. இது எனக்கு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நாங்கள் ஆர்ட் ஃப்ரம் வேஸ்ட்டில் தெர்மாக்கோலில் தாஜ்மஹால் செஞ்சுருக்கோம். Thank you.